Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள். குரு பற்றி பார்த்தீங்கன்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார். அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார். குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார். சரி, குருவிற்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்குது. ஆனால் குருவுக்கு பார்த்தால்னா அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்குது. அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி நல்லபடியாக நல்லபடியாக இருக்கும், சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும், அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெருகும். ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க. அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும். அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அதை ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும்? குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு. குரு பதினொன்றாம் வீட்டையே பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால், அதாவது அவர் பதினொன்றாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய, ஏன்னா லாபஸ்தானத்தை தன தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவர் வந்து நல்ல, அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தாரே ஆனால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார். அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனைகள் அமையும், ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார். அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார்? இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாரம் என்றால் மா அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம். இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது, அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பார்த்தோம்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது. அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரு ஒரே மாதத்தில், அதாவது பார்த்தோம்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்தேனால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா, அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துலேருந்து, அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார். அதற்கு அப்புறம் வந்து ம ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். அது வந்து மே மாதத்தில் வருது. இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிசாரம் மாறார். பதினெட்டு பதினொன்றுலேருந்து பார்த்தேனால் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகிறார். அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு, புனர்பூசம் ஒன்று, இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது. அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்றதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார்.
ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தொழிலில், பண விருத்தியில், அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில், தந்தையின் வருமானத்தில், தந்தையினுடைய உடல் நலத்தில், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களில் இது எல்லாத்துலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார். சரி, இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தாலேயானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார், தெ தென்முக கடவுளாக இருப்பார். தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க. ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு, எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நெய் விட்டு விளக்கு ஏற்றிட்டு வர்றது, இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும். சரி, இந்த தட்சிணாம் இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றுமொரு எளிய முறை அப்படின்னு சொல்ல போனால் குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிசார மற்றும் வக்கர பெயர்ச்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாளாக குரு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. சார் நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒன்பதாம் இடத்துல ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருவெல்லாம் சொன்னீங்க, ஆனால் ரொம்ப பெரிய பிரச்சனைகளில் நாங்கள் இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னே தெரியாத அளவில் இருக்கோம் அப்படின்னு துலா ராசிக்காரர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துல அதிசாரமாகிறார் குரு. இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதிசாரமாக குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடத்துல வர்றதுனால என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலில் மாற்றம் இருக்கும், வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம் இருக்கும். மாற்றம் இருக்கும்னா இருக்கிற வேலை போயிடும்னு தப்பாக நினைக்கக்கூடாது. புதிய வேலை கிடைத்து சென்று அதன் மூலியமாக பயன்பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிசார வக்கர குரு, அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் கடகத்தில் இருக்கார் குரு அதிசாரத்தில். அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பண வரவுக்கு பிரச்சனை இருக்கார். பணம் வந்து டேப்பில் கொட்டுற தண்ணியில் எண்ணெய் மாதிரி கொட்டிகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பண வருமானம் மிகவும் அதிகமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை.
எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு சுந்த சந்தோஷம் இருக்கும். குதூகலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். எதிர்பாலினத்தவரையோ யாரையுமே எதிரியா எதிராளிகளையுமே வந்து பேச்சினால் நீங்கள் அவங்கள வந்து கட்டி போடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு வரும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா புதுசாக கடன் உண்டாகும். அதாவது வீடு கட்டணும்னா ஆட்டோமேட்டிக்காக கடன் வாங்கித்தானே ஆகணும். எனக்கு தெரிஞ்ச வரலும் இப்போ சதிக்கு எல்லோரும் வீடு வாங்கிறது கையில் இருக்கிற காசை வச்சு வாங்கினாங்கன்னா அவங்களுடைய நீடை விட ரொம்ப கம்மியாக வாங்கக்கூடதாக இருக்கும். அதனால் எல்லாருமே கடன் போட்டு தான் வாங்குறாங்க, லோனை போட்டு வாங்குறாங்க. அதனால் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக வரும். கடன் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம்னா ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உடல் நிலையில் சற்று ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நிலையில் வந்து பிரச்சனைகள் இவ்வளோ நாள் இருந்ததெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை அப்படின்னா அவங்க கூட சுமூகமாக சமரசமாக உங்களுடைய பேச்சின் திறமையினால் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில். அதை தவிர வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டுக்கு அப்புறம் பார்த்தோம்னா குரு திருப்பியும் ஒன்பதாம் இடத்துல போகிறார். ஆனால் வக்கரகதியில் போகிறார். வக்கரகதியில் போகும்போது என்ன சார் இவ்வளோ நாள் இருந்ததை விட மோசமாக இருக்குமான்னு இல்லை. வக்கரகதியில் போகும்போது இந்த ரிஷப துலா ராசிக்காரர்களுக்கு குரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. இருந்தாலும் பிரச்சனைகளை கொடுக்காது. அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல போய் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்பிற்காக, வேலைக்காக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்ல வேண்டிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர வெளிநாட்டில் போய் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்ல ஒரு பணவரவு இருக்கும். தந்தையினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வக்கர குருவாக இருந்தாலும் அவருடைய பார்வை ஏற்றத்தை கொடுத்தே தீரும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அது தவிர அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதற்கு பிறகு ஆண் மலட்டுத்தன்மை இருந்ததே ஆனால் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மலட்டுத்தன்மை நீங்கி விந்து அணுக்களினுடைய கவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதனுடைய நம்பர்ஸ் வந்து ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வர வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதுவும் இந்த வெள்ளித்திரை, சின்னத்திரை இந்த மாதிரியான திரை கலைஞர்களுக்கும் சரி, அது தவிர வந்து பால் நுகர்வோர், பால் வந்து பால் பதனிடும் தொழில், இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல்ஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, உங்களுடைய இந்த காலத்தில் பார்த்தாலேயானால் மொத்தத்தில் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமான ஏற்றம் இருக்கும். பத்தாம் இடத்தில் இருந்தாலும் குரு பகவான் தொழிலில் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துவார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் நளினம் தெரியும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிராளிகள் உங்களுடன் சுமூகமான பேச்சில் ஒரு பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்பு, அதாவது அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் சொல்கிற மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்பு. பம்பு வழக்கு இருந்ததே ஆனால் அதுவும் தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்கர குருவாக போகும்பொழுது அதன் மூலியமாக உங்கள் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்கள் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கட்டுரை எழுத்தாளர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்த அளவுக்கு ஏற்றமாக இல்லையே என்றால் நீங்கள் சென்னையில் அருகில் உள்ள அந்த பாடி அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் திருவலிதாயம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வந்து சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். அதை தவிர கோவில்களுக்கு நெய்யில் வழக்கு போடுங்கோ, நெய் தானம் கொடுங்கோ, வாழைப்பழம் தானம் கொடுங்கோ, அன்னாசி பழம் தானம் கொடுங்கோ. அதை தவிர முடிஞ்சதுன்னா துளசி கன்று, அதை தவிர அரச மரம், சந்தன மரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானம் கொடுங்க. அதை தவிர மஞ்சள் வஸ்திரம் தானம் கொடுங்க. அது வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்கர குரு பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.